நமது Manik TV அன்பார்ந்த பொக்கிஷ கண்மணிகளே, வணக்கம்.
வணக்கம்.
அடியேன் ஆதி அந்த மாணிக்க வாசக சிவசன்மார்க்க பீடத்தின் குரு மாதாஜி டாக்டர் ஜெயந்தி ஸ்ரீபா சிவாச்சாரியார். பிரபஞ்ச நடராஜரின் புகழ் ஓங்குக உலகமெல்லாம். சிவஜோதி சிவஜோதி சிவகாமி சிவஜோதி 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 சிவகாமி சிவஜோதி. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
இன்னைக்கு நம்மளோட சிவசன்மார்க்க பீடத்தில் உள்ள முக்கியஸ்தர்கள், நிர்வாகஸ்தர்களை எல்லாம் அறிமுகப்படுத்துறேன். அதுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உழவார பணிகள் பண்ணி எல்லாருமே இந்த கோயில் முன்னேற்றத்துக்காக பாடுபட்டவங்க. முதல்ல அண்ணன் இருந்து ஆரம்பிக்கலாம். அண்ணா பேசுங்க.
சிவனடியார் பீடத்துக்கு நான் வந்தேங்க. அப்போல்லாம் கொஞ்சம் ஏழ்மையாக தாங்க இருந்தேன். இப்போ வந்து கோயிலெல்லாம் கொஞ்சம் விரிவாக செய்யணும்னு சொன்னாங்க. நாங்கள் கூட இருந்து நாங்கள் கொஞ்சம் எல்லாம் சுத்தம் பண்ணி கொடுத்து மரமெல்லாம் வெட்டினோங்க. சாமி வைக்கிறதுக்கு கூட உதவி செஞ்சோங்க. ஆனால் அன்றைக்கி இருந்ததுக்கு இன்றைக்கி நான் வந்து ஏழ்மையில இருந்து இன்றைக்கி நல்ல நிலைமையில் இருக்கிறேங்க. நீங்களும் நாட்டு மக்கள் எல்லோரும் இதை வந்து பாருங்கள். எல்லாத்துக்குமே நல்ல அருள் கிடைக்குங்க. சிவனடியார் ஆசீர்வாதம் உங்களுக்கு என்றைக்குமே உண்டுங்க. தயவு செஞ்சு வந்து பாருங்கள். வணக்கம்.
அண்ணா
அப்படியே அவர் பார்த்து அந்த
நம சிவாய. ஓம் நம சிவாய.
சத்தமா பேசுங்க.
பலமா பேசுங்க.
சிவன் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
கொஞ்சம் பலமா பேசுனா சவுண்டு போகும்.
இந்த கோயிலுக்கு எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் வந்து பூவோ புஷ்பமோ வேறு தேவையானதோ உழவார பணிக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் நாங்கள் செஞ்சு கொடுத்து, முதல்ல நாங்களும் கொஞ்சம் இதாக தான் இருந்தோம். இப்போ அந்த கோயிலுக்கு போக போக பரவாயில்ல. அதனால் நீங்களும் வந்து இந்த சன்மார்க்கத்தினுடைய இந்த சிவஜோதி ஈஸ்வரனுடைய அருளை பெற்று அனைவரும் வருகன்னு வந்து அருளை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம்.
வணக்கம்.
அம்மா பேசுவாங்க.
வணக்கம். ஈஸ்வராய நமக. வணக்கம். நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்த பின்னாடி ஏதோ எங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தது. இப்போ இங்கே போக வர இருக்கோம், நல்லா இருக்குது. எல்லாமே நல்லபடியாக நடக்குது. நீங்களும் வந்து இந்த ஈஸ்வரனுடைய சன்னதியில் கலந்து இந்த ஜெயஸ்ரீ அம்மா அவங்களுடைய கோயிலில் வந்து கலந்து நல்ல ஆசி வாங்கி நல்லா இருங்க. வணக்கம். நீ பேசு, நீ பேசு, நீ பேசுடி அக்கா, நீ பேசுக்கா. ஏதோ கோயிலுக்கு போனால் நோறு இல்லை நல்லா இருக்கணும்னு சொல்லி கும்பிடுதான்.
சிவன் கோயில் ஜெயந்தி அம்மா ஆரம்பித்து எல்லாத்தையும் வச்சுட்டு கோயிலுக்கு போயிருந்தோம். அந்த அம்மா அருளால் சிவனை கும்பிட்டு நாங்கள் எல்லாம் நல்லாவே இருக்கிறோம்.
வணக்கம். ஓம் நம சிவாய. இந்த கோயில் வந்து இப்போ பக்கமாக சமீபத்தில் ஆரம்பித்தது தான் இந்த கோயில். ஆனால் ஃபஸ்ட்டில் ஆரம்பிக்கும் போது எப்படி இருக்குமோன்னு நினச்சோம். ஆனால் இந்த கோயிலில் வந்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. சாமி திருக்கல்யாணத்தில் அவ்வளோ நல்லா அவ்வளோ சிறப்பாக பண்ணினாங்க. நாங்களும் இப்போ இதில் வந்து கலந்துக்கிட்டோம். இந்த கோயிலில் கலந்துக்கிட்டு அன்னதானத்துக்கு நாங்கள் உதவி பண்ணுறோம். எல்லாம் எங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுறோம், வேலையும் செய்கிறோம். அதனால் சிவனோட அருள் எங்களுக்கு பரிபூர்ணமாக கிடச்சிருக்குது. அதே மாதிரி நீங்களும் உங்களால், அதாவது எல்லாருமே இதாக இருக்க போகிறதில்ல, அவங்கவுங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்கும். அந்த கஷ்ட நஷ்டத்துக்கு கோயிலில் வந்து சொல்லி அவங்கவுங்க வேண்டுதலை இது பண்ணிக்கிட்டு செய்யுங்க. உண்மையில் நீங்கள் நல்லா வருவீங்க. ஓம் நம சிவாய. சிவனோட அருளை இது பண்ணுங்க.
ஓம் நம சிவாய. இந்த கோயிலுக்கு வாங்க, நல்லா வச்சுருக்கோம். எங்கள் பாப்பா நல்லா படிக்கிறா. இப்போ நல்லா குடும்பம் நல்லா இருக்குது. நன்றி வணக்கம்.
போதும் சாமி, அப்படியே அந்த
கட் பண்ணிவிட்டு என்ன இருக்கு?
அக்கா நீங்கள் ஸ்பீச் பண்ணுங்க.
அனைத்து அன்பர்களுக்கும் எல்லாத்தையும் இந்த கோயிலுக்கு சிவ சன்மார்க்க பீடத்திற்கு வருக வருக என அழைக்கிறோம். எல்லாரும் சிறப்பாக நடக்கிறதுக்காக இங்கே வேள்விகளும் பூஜைகளும் இங்கே சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. ஸோ உளமாற இந்த பணிகளை வந்து நம்ம நிர்வாகஸ்தர்கள் எல்லாருமா சேர்ந்து தான் நாங்கள் பண்ணுறோம். இதில் நாங்கள் எல்லாருமே திருப்தி அடைஞ்சிருக்கிறோம். அதனால வெளியே இருக்கிற அத்தனை பக்தர்களையுமே நாங்கள் வந்து இங்கே வந்து எங்களோட சிவ சன்மார்க்க பீடத்திற்கு மாணிக்க வாசகர் குருநாதராக ஏற்றுக்கிட்டு பிரபஞ்ச நடராஜரின் அருட்கடாட்சியத்தையும் அம்பாளின் அருட்கடாட்சியத்தையும் பெறுவதற்காக இங்கே உங்க எல்லாத்தையுமே நாங்கள் அழைக்கிறோம். நன்றி என்பர்களே, வணக்கம்.
வணக்கம்.